ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ பார்த்துடுங்க எங்க அம்மைய. ஏடி, கொடை கொண்டு போக வேண்டியது டி. மழை பெஞ்சிட்டு இருக்கு, அப்போ கொடை எடுத்துட்டு போகணுங்கிறது தெரியுமா தெரியாதா? இது பாருங்க.
கொடை பிடிச்சிட்டு கூட்டத்துல போக முடியாது மோளா, இதுன்னா பிரச்சனை இல்லை. அதான்.
சரி, மீன் கடைக்கு போக முன்னாடி ஏன் சொல்லல? அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
நீ ஒன்ன காண.
நம்பர் ஒன் அவசர குடுக்கனே, அவசர குடுக்க, நம்பர் ஒன் அவசர குடுக்க. நேத்துக்கு நானும் எங்க அம்மா நல்லா சண்டை போட்டோம். எதுக்குன்னு கேளுங்களா. நான் எங்க அம்மாட்ட சொன்னேன், நேத்துக்கு வந்து போயிட்டா பாருங்க. வாட்டியம்மா, என்ன கறி நேத்து?
கலவா மீன்.
கலவா மீன் கறி பார்த்துடுங்க. அப்போ கூட்டி வச்சிருந்து. அப்போ வந்து நான் சொன்னேன், எம்மா கலவா மீன் கறி வைக்கிறது எப்படின்னு வீடியோ போடணும், நீ எல்லாத்தையும் அழகா எடுத்து வை அப்படின்னு சொல்லி பார்த்துடுங்க. எங்க அம்மா என்ன பண்ணா தெரியுமா? எல்லாத்தையும் போட்டு கறியை காய்ச்சி வச்சாச்சு.
சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கதையை கேளுங்க. அப்புறம் எங்க வீட்டுல பழைய கறியே இருந்துச்சு பார்த்துடுங்க. அப்போ நான் இவ்வளோ அவசரப்படுத்தணும்னு எங்க அம்மாட்ட நான் சொன்னேன், ஏம்மா அப்பாக்கு சோறு போடு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அம்மா உடனே என்ன செய்யாங்கன்னா, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, எங்க அம்மா அவ்வளோ அவசரப்பட்டு அப்பாக்கு தான் சுடுகறி வைக்கிறதுக்கு இது பண்ணிட்டாங்கன்னு. பார்த்தா எங்க அம்மா எங்க அப்பாக்கு பழைய கறி ஊத்துவாங்க. அப்போ அந்த கறி வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, கறி வீடியோன்னு சொல்றேன். அந்த கறி வைக்கிறது கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தா நான் வந்து ஒரு விளாகாவது எடுத்திருப்போம்ல. கொஞ்சம் கூட உங்க கஸ்தூரி பாய் இங்க வாமா நீ. எல்லாம் செஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து ஐயோ ஐயோன்னு பண்ணிடுவா.
மணி 12 ஆச்சு. இது இதுதான் கறி வைக்கணும். அதான் நேரத்தையே போட்டேன். சரியா மக்கா, எல்லாரும் வாருங்க சாப்பிடா என்ன? குழம்பு சாப்பாடு.
ஓகே, உங்க அம்மாலாம் இப்படி பண்ணுவாங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பிரச்சனை லைக் பண்ணுங்க. Thank you.